சீமான் அந்த இடத்துக்குள்ள என்ன பாக்குறாருன்னா, பதினெட்டு விழுக்காடு என்டிஏ வாக்குகளும் எடப்பாடி தலைமைக்கு போகும்போது அது பொருந்தா கூட்டணி ஆகும். பதினெட்டு விழுக்காடு என்டிஏ ஓட்டுகள்ல பெரும் பகுதியை நாம கைப்பற்றணும்னு சீமான் வியூகம் அமைச்சு செயல்படுறாரு. ஒரு சைடு அருந்ததியர்கள் பிறமொழியாளர்கள் ஸ்டாலின் கன்சாலிடேட் ஆகும்போது சீமான் பக்கம் பறையர்களையும் தேவேந்திர வேளாளர்களையும் கொண்டு வருது. சோ மோடி தலைமைக்கு வாக்களித்த பிராமணர்கள், குலத்தோர், தேவேந்திர குல வேளாளர், அடுத்து இந்து நாடார்கள், அவங்க இந்த முறை நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்க ஒரு மாற்றத்துக்கான ஒரு தலைவராட்டு சீமானை பார்த்து வாக்களிக்க தயாரா இருக்கிறாங்க. இதையும் தாண்டி திமுக எதிர்ப்பு ஓட்டு வந்து ஆறு விழுக்காடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல குறையும் போது அதுல சுமார் நாலு விழுக்காடுக்கு மேல நாம் தமிழர் தான் எடுத்திருக்காங்கன்னு பாக்குற வகையில எக்ஸிஸ்டிங் பொலிட்டிக்ஸ்ல இருந்து அவர் விளையாடுறாரு.
சீமான் அவர்கள்.
குறிப்பா லீடர்ஷிப் குவாலிட்டியில சீமான் தான் இருக்கிறார், எடப்பாடி நிக்கலங்கிறதும், விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குல எடப்பாடி நிற்காததையும் சீமான் முன்னெடுத்து தன் அரசியல் அவர்கள் செய்யறாரு. சீமான் வந்து தேவர் தேவேந்திரர் ஒற்றுமைக்காக பேசுறாரு. அதுல தேவேந்திர குல வேளாளர்களின் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றம் டீலிஸ்டிங்கை வந்து இன்னும் ஏன் செய்யலைங்கிற ஒரு முன்னெடுப்பு எடுத்து சீமான் வந்து தெளிவா பட்டியல் வெளியேற்றணும் அவங்களங்கிறத சொல்றாரு. அடுத்து தேவேந்திர குல வேளாளர் சமூகம் தொடர்பாட்டு இன்னைக்கு எஸ்சி லிஸ்ட்ல அவங்க இருக்கும்போது அருந்ததியர் ஷெட்யூல் காஸ்ட் ஏல உள்ள பிரியாரிட்டி ரெசல்யூஷன்ல தேவேந்திர குல வேளாளருக்கான பாதிப்புகளையும் சீமான் முன்னெடுத்து பேசுறாரு. இது
Arasiyal Peravai நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது மூத்த அரசியல் திறனாய்வாளர் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் பிருந்தா சுந்தர் சங்கர், நல்லா இருக்கிறம்மா.
இப்போ கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக நான்கு முனை போட்டிக்களம் அப்படின்றது கிட்டத்தட்ட இப்ப உருவாகி இருக்குது. இப்போ NTK TVK தனித்து தான் போட்டியிட போறாங்க அப்படின்றது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இப்போ NTK நாம் தமிழர் கட்சி அவங்களுடைய வேட்பாளர்கள் இருநூத்தி முப்பத்தி நாலுலையும் அவர்களுடைய வேட்பாளர்கள் அறிமுகப்படுத்துவதற்கான மிகப்பெரிய ஒரு மாநாடை நடத்த இருக்கிறாரு சீமான் அவர்கள். இந்த மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களத்துல அவருக்கு எந்த அளவுக்கு உறுதுணையா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களத்தை நம்ம பார்க்கும்போது சீமான் ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்தார். பத்து ஆண்டுகள் முடிஞ்சு ஒரு பத்தாவது ஆண்டுல அவர் அடி எடுத்து வைக்கிறாரு. அதுல அவர் சந்தித்த தேர்தல்கள் பதினாறு, பத்தொன்பது, இருபத்தொன்னு, இருபத்தி நாலு, இருபத்தாறு, அஞ்சாவது தேர்தலை சந்திக்கிறாரு. நாலு தேர்தல்களையும் அவர் தனித்தே போட்டிட்டார். இதுல முதல் தேர்தலில் அவர் ஒண்ணு புள்ளி ஒண்ணு விழுக்காடு வாக்கு தான் எடுக்க முடிஞ்சது. காரணம், அன்னைக்கு வந்து திமுக அண்ணா திமுகன்னு பேசுவாங்க, அது தவறு. கலைஞர் புரட்சி தலைவி, a dead leader cannot lead a party. கலைஞரும் புரட்சி தலைவியும் கடுமையா ஃபைட் ஆஃப் the Titans, மலைகள் மோதின மாதிரி மோதும் போது ஒரு விழுக்காடு வாக்குல ஜெயலலிதா அம்மையார் வெற்றி பெற்றாங்க. அதுல கூட கலைஞர் வந்து உதயசூரியனும் ரெட்டலையும் ஃபைட் பண்ண இடத்துல உதயசூரியன் தான் அதிகம் வந்தது. ஆனா கலைஞருக்கு கூட்டணி கட்சிகள் காங்கிரஸ், புதிய தமிழகம் எல்லாமே சப்பையா போனதுனால ஜெயலலிதா அம்மையார் வந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினாங்க. பட் கலைஞர் ஜெயலலிதா ஃபைட்ல கலைஞர் அலையன்ஸோட இருந்தாரு, ஜெயலலிதா அம்மையார் தனியா நின்னாங்க. ஒரு விழுக்காடு வாக்கு தான் அங்க வித்தியாசம்.
அந்த காலகட்டத்துல சீமான் எடுத்தது ஒண்ணு புள்ளி ஒண்ணு. அப்ப சீமான் அதுல கண்டஸ்ட் பண்ணலைன்னா ஜெயலலிதா ரெண்டு விழுக்காடு வாக்குல ஜெயித்திருப்பாங்க. சீமான் எடுத்தது ஜெயலலிதா வாக்கு தான். ஜெயலலிதா கூட நின்று ஜெயலலிதாவுக்கு ஆதரவா களத்துக்குள்ள நின்று களம் கண்டவர் வந்து தனியா போகும்போது ஜெயலலிதாவுக்கு ஆதரவு வாக்கை தான் அவர் எடுக்க முடியும். ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் போது அவரால் எடுத்தது ஒண்ணு புள்ளி ஒண்ணு விழுக்காடு வாக்குகள் தான். அதே சீமான் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மூணு புள்ளி எட்டு விழுக்காடு வாக்கு எடுக்கிறார். காரணம் ஜெயலலிதா மறைவு, எடப்பாடி பழனிசாமிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லை. அதே சீமான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆறு புள்ளி அஞ்சு நியர்லி ஏழு விழுக்காடு வாக்கு எடுக்கிறாரு. எல்லாரும் சொல்லுவாங்க டிடிவி ரெண்டரை எடுத்துட்டாரு அது இதுன்னு சொல்லுவாங்க. டிடி எடுத்த ரெண்டரை வந்து இன்னைக்கு ஒரு முக்காலா போயிட்டு உண்மை அது நிலைமை. சீமான் அன்னைக்கு எடுத்தது ஆறு புள்ளி அஞ்சு, இன்னைக்கு அது எட்டு புள்ளி ரெண்டாட்டு உயர்ந்து இருக்குது. அப்போ ஒவ்வொரு தேர்தலையும் எடப்பாடி பழனிசாமியை சீமான் வந்து பலவீனப்படுத்திட்டு இருக்கா. இதை வந்து எந்த தினத்தந்தி பத்திரிகையோ தினமலர் பத்திரிகையோ கட்டுரையா எழுதல. அவங்க நடுநிலைமை அவ்வளவுதான்.
ஏன் சார் உண்மையை வந்து சொல்ல மறைக்கிறாங்களே, காரணம்?
நாம உண்மையை சொல்லிட்டு ரவீந்திரன் துரைசாமி தான் உண்மையை சொல்லக்கூடிய ஒண்ணு, ரவீந்திரன் துரைசாமிக்கு ஒரு கிரெடிட் போகும்னு தினத்தந்தி அதிபரும் தினமலர் அதிபரும் நமக்கு அந்த வாய்ப்பை கொடுக்குறாங்க. நம்ம அந்த வாய்ப்பை மகிழ்ச்சியா ஏத்துக்குவோம். சோ உண்மையை சொல்றதுதான் ஒரு பத்திரிகையின் கடமை, அதை அவங்க செய்யணும். அது செய்யாதனால நாம அதை செய்யறோம். அப்ப சீமானின் வளர்ச்சிங்கிறது ஒவ்வொரு தேர்தலிலும் எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி தான் வருது. அப்படி எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தக்கூடிய சக்தி சீமானுக்கு இருக்குங்கிறனாலதான் ஈரோடு கிழக்குல வந்து எடப்பாடி பழனிசாமி சீமான் களம் கண்ட இடத்துக்குள்ள அவர் வராம தேர்தலை புறக்கணிச்சுட்டு போயிட்டார். சோ இந்த பார்வைங்கிறது சரியான பார்வை. எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கும் போது முப்பத்தி மூணு விழுக்காடு வாக்கு எடுத்தாங்க. ஒரு வேலையில வெள்ளாள கவுண்டர், ஒரு வேலையில முக்குலத்தோர், அது பிப்டி பர்சன்ட், இது பிப்டி பர்சன்ட் அதிகாரம் முக்குலத்தோருக்கு அங்க இருந்தது. ரெட்டையில கையெழுத்து போடக்கூடிய அதிகாரம் ஓபிஎஸ்க்கு இருந்தது. இப்ப நீக்கப்பட்டுக்கிட்டு மூணு சீட்டு ரெண்டு சீட்டுன்னா அது எடுபடாது. அப்ப சீமான் அந்த இடத்துக்குள்ள என்ன பாக்குறாருன்னா பதினெட்டு விழுக்காடு என்டிஏ வாக்குகளும் எடப்பாடி தலைமைக்கு போகும்போது அது பொருந்தா கூட்டணி ஆகும். இந்த பதினேழு பதினெட்டு விழுக்காடு என்டிஏ ஓட்டுகள்ல பெரும் பகுதியை நாம கைப்பற்றணும்னு சீமான் வியூகம் அமைச்சு செயல்படுறாரு. அதுல டாப்ல இருந்து பாத்தீங்கன்னா பெரியார் மண்ணல்ல பெரியாரே மண்ணுன்னு பாரதியாருக்கு பாரத ரத்னா கேட்டு ஆறு பிராமணர்களை நிறுத்தி என்டிஏக்கு விழுந்த பிராமண சமுதாய வாக்குகளை சீமான் கையில் எடுக்கிறாரு. பிராமண சங்க தலைவர்கள் எல்லாம் சீமானை போய் மாலை போடுறாங்க, பாராட்டுறாங்க, பாசிட்டிவா நீங்க எங்களுக்காக நிக்கிறீங்கிற நன்றியை தெரிவிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த பிராமணர்கள் ஓட்டுங்கிறது ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மோடியா லேடியானி கேட்டு ஜெயலலிதா அம்மையாருக்கு போச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நம்ம பிள்ளை கமல்ஹாசன் வந்துட்டாருன்னு கமல்ஹாசனுக்கு போச்சு. கமல்ஹாசனுக்கு பிராமின் லிங்குஸ்டிக்ஸ் எல்லாம் நல்ல ஓட்டு கிடைச்சது கமல்ஹாசனுக்கு. அது அவர் முப்பத்தி ஒன்பது மக்களவையிலே போல்டா போட்டார். விஜய் மாதிரி கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடா கமல்ஹாசன் இருக்கல, மக்களவையே டக்குனு வந்தாரு. ராகுல் காந்தியாவது ஒன்னாவது கேண்டிடேட் போடுவோம் ஓட்டு எடுப்போம்னு அவர் எடுத்தாரு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிராமண சமுதாய ஓட்டு வந்து அண்ணாமலை சொன்ன மாற்றத்தின் அடிப்படையில மோடி பிரதமர்னு வாக்களிச்சாங்க. அப்போ முத முத தாமரைக்கு, அத ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அவங்க வாக்களிச்சது வந்து மோடிக்கு வாக்களிச்சு வந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. இப்போ இவங்க சட்டமன்றத்துல அண்ணாமலை சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிறதை மையமா வச்சு வாக்களிச்சதுனால எடப்பாடிக்கு அந்த ஓட்டு டிரான்ஸ்பர் ஆகாம சீமானுக்கு அந்த ஓட்டு டிரான்ஸ்பர் ஆகணும்னு சீமான் அதை நம்புறாரு. பிராமண சமூக சாதாரண ஏழை எளிய பிராமணர்கள், அதாவது ஒரு இண்டஸ்ட்ரீஸ் பிராமணருக்கோ ஒரு வெப்பு பிராமணருக்கோ ஒரு வாரப்பத்திரிகை பிராமணருக்கோ ஒரு தினப்பத்திரிகை பிராமணருக்கோ பிரச்சனை இல்லை. ஆனா சாதாரண பிராமணருக்குள்ள பிரச்சனையை சீமான் அட்ரஸ் பண்றாங்கிற மாதிரி அவங்க வந்து சீமான் பின்னாடி திரள்றாங்க. எடப்பாடி தலைமைக்கு போகாம மாற்றங்கிற அடிப்படையில பிராமணர்கள் ஓட்டு வந்து சீமானுக்கு வாக்களிக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அடுத்து என்டிஏக்கு மிக அதிக அளவுல ஓட்டு போட்ட ஒரு சமுதாயம் முக்குலத்தோர் சமுதாயம். அது முக்குலத்தோர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு டிடிவி சசிகலா தலைமையில அஞ்சரை விழுக்காடை போட்டாங்க. அது அஞ்சரை முக்குலத்தோர் ஓட்டு கிடையாது, பல பகுதிகளில் பறையர் சமூகம் பெரிய அளவுல போட்டாங்க. ஆனா அஞ்சரை விழுக்காடு டிடிவியும் எடுக்கும் போதே ஓபிஎஸ் இரட்டை தலைமையா வச்சு முப்பத்தி மூணு விழுக்காடு ஓட்டு அதிமுக எடுக்க முடிஞ்சது. அதுல தென் மாவட்டத்துல மதுரையில முப்பது விழுக்காடுக்கு மேல ராய் சத்யன் எடுத்தாரு. தேனியில வந்து ஓபிஎஸ் சன் ரவீந்திரநாத் குமார் வெற்றி பெற்றாரு. திருநெல்வேலியில முப்பது விழுக்காடுக்கு மேல நாடார் சமூகத்தை சேர்ந்த மனோஜ் பாண்டிய எடுத்தாரு. ஸோ இவர் பிரமலை கள்ளர், இவர் மறவர், மூணு ரெட்டலை தான் நின்றுச்சு. மூணு ரெட்டலையும் முப்பது நாற்பது விழுக்காடு வாக்குகள் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணை பொறுத்தவரை தென் மாவட்டத்துல நத்தம் விஸ்வநாதன், திண்டுக்கல் சீனிவாசன், செல்லூர் ராஜு, ஆர் வி உதயகுமார், இப்படி கிருஷ்ணமுரளி, இசக்கி சுப்பையா போன்ற முக்குலத்தோர் சமூகத்தவர் வந்து பலரும் வெற்றி பெற்றாங்க. அவங்க உள்ள தொகுதிகளிலையும் அதிமுக கூட்டணி வந்து ஒரு வெற்றி வாய்ப்பை பெற்றாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஓபிஎஸ் தள்ளிக்கிட்டு பிப்டி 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 பர்சன்ட் முக்குலத்தோருக்கு அதிகாரம், பிப்டி பர்சன்ட் வெள்ளாள கவுண்டருக்கு அதிகாரங்கிறத உடைச்சி ஹண்ட்ரட் பர்சன்ட் வெள்ளாள கவுண்டருக்குன்னு அதை கிராப் நாட்டு அபகரிக்கும் தன்மையோட வந்ததுமே முக்குலத்தோர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிமுக வந்து டெபாசிட் இழக்க செய்துட்டாங்க. தேனியில டெபாசிட் இழந்துட்டாப்புல, மதுரையில மூணாவது போயிட்டாப்புல, ராய் சத்யா முப்பது விழுக்காடுக்கு மேல வந்த மதுரையில மூணாவது போய் இவர் சீனிவாசனுக்கு கீழே சரவணனை அகமுடையார் சமுதாயம், அவரு செல்வாக்கானவர், அவரே மூணாவது தள்ளப்பட்டுட்டாரு. திருநெல்வேலியில எட்டு விழுக்காடாய் டெபாசிட் ஆகி இழந்தாங்க. இங்க ராமநாதபுரத்துல ஒன்பது விழுக்காடு போய் டெபாசிட் இழந்தாங்க. தென் மாவட்டத்துல பத்து மக்களவை தொகுதிக்குள்ள சீமான் வந்து ஏழு மக்களவை தொகுதிக்குள்ள எடப்பாடி எடுத்ததோட முப்பதாயிரம் ஓட்டு அதிகம் எடுத்திருக்கிறாப்புல. சோ எடப்பாடியின் பலகீனம் தான் சீமானுக்கு பலம். அந்த இடத்துல முக்குலத்தோர்கள் வந்து அதிமுக ரெட்டையில ஜெயலலிதாவுக்கு வாக்களித்த முக்குலத்தோர்கள் வந்து எடப்பாடி ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்ங்கிற உணர்வு அந்த சாதாரண அந்த சமூக மக்கள் மத்தியில இருக்குது. சப்போஸ் செல்லூர் ராஜு, திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன், ஆர் உதயகுமார் இவங்களாம் ஏற்றுக்கிட்டு தான் தீரணும். அவங்க செல்வாக்கானாங்க, அவங்க எம்எல்ஏ அதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. பை அண்ட் லார்ஜ் அந்த சமுதாயம் வந்து சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் பத்து புள்ளி அஞ்சுக்குல அவங்க எடப்பாடிக்கு எதிராகவே ஒரு மனநிலையில இருக்கிறாங்க. அதை சீமான் வந்து என்கேஷ் பண்ண பாக்குறாரு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பிறந்த நாள் கொண்டாடினதுனாலும் சரி, சென்னை கே கே நகர்ல மருதுபாண்டியர் பிறந்த நாள் திருச்சியில கொண்டாடினாலும் சரி, வேலுநாச்சியார் பிறந்த நாள் காரைக்குடியில கொண்டாடினதுனாலும் சரி, சீமானுக்கு நோக்கம் இந்த வாக்காளர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வாக்களிக்க மாட்டாங்க, அவங்க நமக்கு நம்ம பக்கம் வருவாங்கன்னு கருதுறாங்க. அதுக்கு நான் ஆதாரமா சொல்றது, திருப்புவனத்துல வந்து அஜித்குமார் மரணம் தொடர்பாட்டு சீமான் கூடுற கூட்டத்துல கொடநாடு கொலை வழக்குல ஸ்டாலின் ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லும் போது மிகப்பெரிய அளவுக்கு அந்த இளைஞர்கள் வந்து ஆர்ப்பரித்து கைத்தட்டினாங்க.
இம்பாக்ட்
ஸோ அதுல இருந்து புரிஞ்சுக்கிட்டே சீமான் அந்த நகர்வுகளையும் அந்த அந்த சமுதாயத்தை முன்னிறுத்தி இவங்க ஸ்டாலினை ஏற்றுக்கொள்ளாத முக்குலத்தோர்கள் எடப்பாடி தலைமைக்கு வாக்களிக்க மாட்டாங்கிற இதுல சீமான் அவங்கள முன்னிலைப்படுத்தி தன்னோட அரசியல் நகர்வுகளை செய்யறாரு. அடுத்து தேவேந்திர குல வேளாளர்கள், சீமான் வந்து தேவர் தேவேந்திரர் ஒற்றுமைக்காக பேசுறாரு. அதுல தேவேந்திர குல வேளாளர்களின் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றம் டீலிஸ்டிங்கை வந்து இன்னும் ஏன் செய்யலைங்கிற ஒரு முன்னெடுப்பு எடுத்து சீமான் வந்து தெளிவா பட்டியல் வெளியேற்றணும் அவங்களங்கிறத சொல்றாரு. அடுத்து தேவேந்திர குல வேளாளர் சமூகம் தொடர்பாட்டு இன்னைக்கு எஸ்சி லிஸ்ட்ல அவங்க இருக்கும்போது அருந்ததியர் ஏ ஷெட்யூல் காஸ்ட் ஏல உள்ள பிரியாரிட்டி ரெசல்யூஷன்ல தேவேந்திர குல வேளாளருக்கான பாதிப்புகளையும் சீமான் முன்னெடுத்து பேசுறாரு. இது ஒரு சைடு அருந்ததியர்கள் பிறமொழியாளர்கள் ஸ்டாலின் கன்சாலிடேட் ஆகும்போது சீமான் பக்கம் பறையர்களையும் தேவேந்திர குல வேளாளர்களையும் கொண்டு வருது. சோ மோடி தலைமைக்கு வாக்களித்த பிராமணர்கள், முக்குலத்தோர், தேவேந்திர குல வேளாளர், அடுத்து இந்து நாடார்கள். இந்து நாடார்கள் பொறுத்தளவுல மரிய ஜெனிபர் கன்னியாகுமரியில நிற்கிறாங்க. அந்த தொகுதி வந்து பாஜக நிற்காது, நார்வேல பாஜக நிற்கலாம்.
பாஜக
அவங்க ஒரு ஒரு மக்கள் தொண்டராக செயல்பட்டு இருக்காங்க. அவங்க அவங்க கணவரும் அவங்களும் வந்தாங்க. வந்து அவங்கள்ட்ட நான் எப்படி உங்க தொகுதி இருக்குன்னு பார்க்கும்போது குறிப்பா இப்போ இந்து நாடார்கள் மத்தியில மோடி பிரதமர்னு பொன் ராதாகிருஷ்ணனுக்கு ஓட்டு போட்டவங்க ஒரு வெள்ளாள கவுண்டர் கூட அண்ணாமலைக்கு ஜாதி கிடையாது. ஆனா அண்ணாமலையே அங்க ஓட்டு போட்ட பாஜக ஓட்டு போட்ட இந்து நாடார் கிறிஸ்தவ போன்ற சமூகங்கள் லீடரா ஹீரோவா பாக்குறாங்க. இதான் யதார்த்த உண்மை. ஒரு வெள்ளாள கவுண்டர் கூட அங்க கிடையாது. ஆனா இந்து நாடார்கள் வந்து அண்ணாமலை ஹீரோவா பாக்குறாங்க. அவங்க அண்ணாமலைக்கு மாற்றத்துக்கு பிறகு மோடி பிரதமர் வாக்களிச்சவங்க எடப்பாடி முதலமைச்சர் வாக்களிக்கிறதுக்கு அவங்க விருப்பம் இல்லை. அவங்க இந்த முறை நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்க ஒரு மாற்றத்துக்கான ஒரு தலைவராட்டு சீமானை பார்த்து வாக்களிக்க தயாரா இருக்கிறாங்க. சீமான் அந்த புள்ளிலையும் வந்து டாஸ்மார்க் வேண்டாம், பணம்பால் தென்னம்பால்னு அது கல்லுக்கு வந்து உரிமை கேட்கறது மட்டும் இல்லை, ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிற அந்த இதுலயும் வந்து திராவிட கட்சிகளுக்கு சபார்டினேட் ஆட்டு அடையாளம் இழந்து பாஜக போயிட்டு, ஸோ திராவிட கட்சிகளை நிமிர்ந்து எதிர்க்கிறது நாம் தமிழர் தான்.
மாட்டைகள்
அந்த அண்ணாமலைக்கு லீடர்ஷிப்பை காலி பண்ணிட்டாங்க, சீமானுக்கு லீடர்ஷிப் தான் அதுக்கு நமக்கு வந்து ஒரு மாற்றாட்டு இருக்கிற அடிப்படையில சீமான் வந்து களமாடிட்டு இருக்கிறாரு. இதையும் தாண்டி திமுக எதிர்ப்பு ஓட்டு வந்து ஆறு விழுக்காடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல குறையும் போது அதுல சுமார் நாலு விழுக்காடுக்கு மேல நாம் தமிழர் தான் எடுத்திருக்காங்கன்னு பாக்குற வகையில பல வகையில சீமான் தனக்கு என்ன சாதகம் வருதோ அதை எக்ஸிஸ்டிங் பொலிட்டிக்ஸ்ல இருந்து அவர் விளையாடுறாரு.
சீமான் அவர்கள்
குறிப்பா எடப்பாடி பழனிசாமி காங்கிரசும் பாஜகவும் நாட்டுக்கு தேவையில்லாத அணின்னு ஒரு பாஜக கூட காம்ப்ரமைஸ் பண்ணதையும் சீமான் வந்து ஒரு விமர்சனமா வச்சு லீடர்ஷிப் குவாலிட்டியில சீமான் தான் இருக்கிறார், எடப்பாடி நிக்கலங்கிறதும், விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குல எடப்பாடி நிற்காததையும் சீமான் முன்னெடுத்து தன் அரசியல் அவர்கள் செய்கிறார். இன்னும் குறிப்பா சொல்ல போனா எடப்பாடியில ஜெயலலிதா வீரப்பனை என்கவுண்டர் பண்ணது சரின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி ஓட்டு வாங்கிடுவாரான்னு பாமக சார்பா என்டிஏ கொடுத்த அந்த வன்னியர் ஓட்டுலையும் குறி வைக்கிறார். சோ சீமானுக்கு டார்கெட் பதினெட்டு விழுக்காடு என்டிஏ ஓட்டு, எடப்பாடிக்கும் எதிராக விழுந்த ஓட்டு, பாராளுமன்ற தேர்தலில் எடப்பாடி மோடியை காலவாரி விட்டுறான்னு சொல்லும் போது அந்த வாக்குல பெரும்பகுதி தனக்கு கிடைக்கும்னு அரசியல் ரீதியாட்டும் சமூக ரீதியாட்டும் குறி வச்சு நகர்றாரு. சீமான் ஒரு பெரிய ஸ்ரூடு பொலிட்டிஷியன். சசிகலாவை பரப்பன அக்ரகார சிறைச்சாலையில் கொல்ல சதின்னு இப்ப தினகரனே சொல்லாத போது சீமான் சொன்னாருங்கிறதையும் நம்ம நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான்.
கண்டிப்பா சார், பொறுத்திருந்து பார்க்கணும். நீங்க சொல்ற மாதிரியான விஷயங்கள் எந்த அளவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எதிரொலி ஆகுது அப்படின்னு அரசியல் தொடர்பாக இருக்கக்கூடிய பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு.